Periods அப்போ MoodSwing ஆகுதுன்னு சொல்கிறாங்க, அது உண்மையா?
Period MoodSwing இது இன்னைக்கு ரொம்ப பிரபலமாக பேசப்படுற ஒரு விஷயம். சாதாரணமாகவே பீரியட்ஸ் அப்போ என்னென்ன ப்ராப்ளம் வரும்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா தலைவலி, வாமிட்டு, உடம்பு வலி, டயர்ட்னஸ், தூக்கம், இது எல்லாமே இருக்கும். இது ஒன்னே ஒன்று மட்டும் இருக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு டென்ஷன் ஆகும்னு யோசிச்சு பாருங்களேன். உங்கள் உடலில் ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பீரியட்ஸ் இல்லாத நேரத்துலையுமே கூட சாதாரணமாக தலைவலி வந்தாலே அவங்கள்ட்ட போய் ஒரு கேள்விக்கு இன்னொரு கேள்வி எக்ஸ்ட்ரா கேட்டு பாருங்க, எந்த அளவுக்கு கோவம் வரும். தலைவலி இருக்கும்போது ஏன் இப்படி போட்டு டென்ஷன் ஆகுற அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு ஏன் பீரியட்ஸை ஹைலைட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, பீரியட்ஸ் அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் அப்படிங்கிறத மனதில் திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி புகுத்துக்கிட்டே இருக்காங்க. பீரியட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஆல்ரெடி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்த்தோம். உடல்ல இருக்கிற தேவையில்லாத கழிவுகளை, அதாவது உங்களோட லாங்குவேஜ்ல சொல்லணும்னா நோய்களை வெளியேற்றும் முறை தான் இந்த பீரியட்ஸ் அப்படிங்கிறது. இதனால தான் உடல்ல தேவையில்லாத நிறைய நோய்கள் வந்து வராம தடுக்கப்படுது. இப்போ இதை பத்தியே அடிக்கடி பேசிட்டே இருந்தோம்னா நாளடைவில் பார்த்தீங்க அப்படின்னா பீரியட்ஸே வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன சாத்தியக்கூறுகள் அப்படின்னு மனிதம் தேடி அலைய ஆரம்பிக்கிறதுக்கான நிறைய வழிகள் இருக்கு, நிறைய வாய்ப்புகளும் இருக்கு. எந்த ஒரு நோய் வந்தாலுமே முதல்ல உடல் தேவைப்படுவது ஓய்வு அப்படிங்கிறது தான். அதே மாதிரி தான் மனசுக்கும் ஓய்வு தேவைப்படுது. ஆனா இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான ஓய்வு எடுக்கக்கூடிய மனநிலையில இல்லை. சூழ்நிலை எல்லாம் சரியா தான் இருக்கு, ஆனா மனநிலை மக்கள்கிட்ட இல்லை. ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஓடி அந்த நேரத்துல சாதிக்கிறது தான் பெரிய சாதனையா நினைக்கிறாங்க. ஆனா அந்த நேரத்துல ஓய்வு எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க சாதிக்கிறது பாத்தீங்கன்னா பல மடங்கு அதிகமா இருக்கும் அப்படிங்கறத இங்க அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் தான் நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். எந்த உடல் நோயா இருந்தாலும், அது தலைவலியா இருந்தாலும், ஜுரமா இருந்தாலும், சளியா இருந்தாலும், எதுவா இருந்தாலும் உடல் தேவைப்படுவது ஓய்வு அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த ஓய்வை எடுக்காம அடுத்தடுத்த நிலைக்கு போகாதீங்க. அங்கதான் ஆரம்பிக்கிறது MoodSwing அப்படிங்கிறது. MoodSwing எல்லாருக்கும் வரும், பீரியட்ஸ்க்கு மட்டும் கிடையாது. இதை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் உடல் மற்றும் மனம் சார்ந்த எல்லா விதமான நோய்களிலிருந்தும் முற்றிலும் விடுதலை பெறுவதற்கு Cosmo Classical Acuhealing Center.